வெனிசுலா மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலின் உண்மையான பின்னணி என்னவாக இருக்கும் என பலரும் தொடர்ந்தும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பொதுவான கருத்து என்னவோ, வெனிசுலாவிலே தான் உலகிலே அதிகமான எண்ணெய் கையிருப்பு இருக்கின்றது. ஆகவே அதனை கையகப்படுத்தி அமெரிக்காவிற்கு கொண்டு வருவதுதான் ட்ரம்பின் நிர்வாகத்தின் முயற்சி, அது எண்ணம் என்று கூறுகிறார்கள். ஆனால் நான் நேற்றைய தினம் பார்த்த ஒரு காணொளியிலே இது தொடர்பான ஒரு விரிவான விளக்கம் கூறப்பட்டிருக்கின்றது.
All of Iran's oil and a massive share of Russia's exports.
அமெரிக்காவிற்கு உண்மையிலே வெனிசுலாவின் எண்ணெய் தேவையில்லை.
Trump understood something most leaders ignore.
ஆனால் அந்த எண்ணெயை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது முக்கியம்.
Power doesn't come from owning energy. It comes from controlling who gets it.
காரணம், சீனாவை மடக்க வேண்டுமென்றால் இந்த எண்ணெய் கையிருப்பு முக்கியமானது.
Destabilize Venezuela, pressure Iran at the same time.
ஏனென்றால் வெனிசுலாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற எண்ணெயிலே தொண்ணூறு வீதமான எண்ணெய் சீனாவிற்கு செல்கின்றது.
China suddenly loses seventy percent of its non-U S regulated oil supply. No fuel for a Taiwan war.
அதனை தவிர இப்போது ஈரானிலே ஒரு அசமந்த நிலையை உருவாக்கி அந்த நாட்டையும் தனது பிடிக்குள் கொண்டு வந்தால் சீனாவிற்கு செல்கின்ற எண்ணெயிலே எழுபது வீதமான எண்ணெய் நின்றுவிடும்.
No energy for A I dominance. No BRICS currency replacing the dollar. No shots fired. No war declared. Just leverage. As Marco Rubio put it, we don't need Venezuelan oil, but we will not allow this hemisphere's energy to be controlled by America's adversaries.
இதன் காரணமாக சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சி, அதன் ஏஐ வளர்ச்சி மற்றும் இராணுவ வளர்ச்சி மூன்றையும் முடக்கி விடலாம் என்ற அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டினுடைய எண்ணமே Trump மூலமாக வெளிவந்திருப்பதாக இந்த கருத்துக்களிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
This isn't chaos. This isn't luck. This is Trump playing the long game, outthinking rivals, reshaping alliances, and winning without asking permission. That's not recklessness. That's strategy.